நாம என்ன ப்ளஸ் 2 + 2 4 அப்படிங்கிற மாதிரி கணக்கு போடக்கூடியது வாழ்க்கை இல்லைங்க. கரெக்டா அது என்ன நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதிசயமான முடிவுகள் நடந்திருக்கிற அற்புதம் தான் வாழ்க்கை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு மான் நல்ல தாகம், ரொம்ப தாகத்துல தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு அது நீர்நிலைக்கு போச்சு. அதுக்கு எவ்வளவு தாகம் இருக்கும், காட்டுல ரொம்ப நேரமா வெயில்ல அலைஞ்ச ஒரு மான் அது தண்ணி குடிக்கலாம்னு தண்ணிக்கு போகும்போது தண்ணிக்குள்ளேந்து ஓரமான பல்லோட அப்படி முதல்ல அப்படி பாக்குது, பயந்துருச்சு. ஆஹா, ஒரு வினாடி இருந்தா உள்ள போயிருக்கும், ஐயோ அப்படின்னு பயந்துகிட்டு அந்த மான் என்ன பண்ணுச்சு, இப்படி திரும்பி இந்தாண்ட பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா புலி நிக்குது. இனி சாவு சர்வ நிச்சயம். இந்த பக்கம் தண்ணி குடிக்கலாம்னு போனா முதல்ல நிக்குது இல்ல, அது வாயை பொளந்துக்கிட்டு நிக்குது. இந்த பக்கம் புலி நிக்குது. இப்ப அது என்ன பண்ணும், தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்து காட்டுக்குள்ள எங்கேயாவது ஓடிடலாமா, எங்கேயாவது பூந்து ஓடலாமான்னா காடு தீ புடியுது. காட்டுக்குள்ளேயும் போய் ஒளிய முடியாது, தண்ணிக்குள்ளேயும் போக முடியாது. இந்த போலாம்னா புலி நிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் மானு இது பாருங்க, அப்படி அப்படி மயக்கத்துல ஒரு செகண்ட் அப்படி கீழே விழ போகுது. இந்த மானை திங்கணுங்கிற எண்ணத்துல புலி அப்படியே பாஞ்சுது பாருங்க. கரெக்டா அந்த அந்த முதல வாயில போய் இறங்குச்சு. இப்ப முதல்ல சாப்பிடணும்னு வாயை திறந்துருக்குதா, இந்த புலி நேரா பாஞ்சுது பாருங்க, நேரா போய் அது வாயில இறங்குச்சு. புலி செத்து போச்சு. அது புடிச்சிக்கிச்சு இல்ல, விடாது இல்ல. அது எது கிடைச்சா என்ன, மானை விட இது இன்னும் பெரிய பிரேக்ஃபாஸ்ட் இல்லையா? ஒரு காதணி விழால சாப்பிடலான்னு போன போது கல்யாண சாப்பாடே கிடைச்ச மாதிரி இது என்ன கிடைச்சிருச்சு, இவ்வளவு பெரிய அருமையான உணவு கிடைச்சிருச்சு. தபக்கம் தண்ணிக்குள்ள போயிடுச்சு, அது இழுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சு. இந்த மயங்கி உழுந்த மானு ஒரு செகண்ட் மழை பெஞ்சது. திடீர்னு இங்கதான் திடீர் திடீர்னு பெய்யுது இல்ல, அது மாதிரி ஒரு மழை பெஞ்சது. அந்த தண்ணியில அப்படி தெளிஞ்சு எந்திரிச்சது பாருங்க. அந்த மழையில காட்டுல இருக்கிற தீ அவிஞ்சுது, காட்டுக்குள்ள ஓடி போச்சு. இப்ப சாவு சர்வ நிச்சயம் என்று யமனுடைய இரண்டு பற்களுக்கு மத்தியில் சிக்கி இருந்த ஒரு மான் சந்தர்ப்பம் சூழ்நிலை மாறியதால் சௌக்கியமாக வாழ முடிகிறது என்றால் இந்த படைப்பை நாம் எப்படி புரிந்து கொள்வது? நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த படைப்புல எந்த அதிசயம் வேணாலும் நடக்கலாம்.